கும்பகோணம் அருகே திருவிடைமருதூரில் காவல்துறை சார்பில் மனுநீதி சிறப்பு முகாம் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகாவிற்குட்பட்ட திருவிடைமருதூர், நாச்சியார் கோவில், திருப்பனந்தாள், பந்தநல்லூர், திருநீலக்குடி, சோழபுரம் உட்கோட்ட காவல்துறை சார்பில் பொதுமக்கள் குறைதீர்க்கும் மனுக்கள் மீதான சிறப்பு முகாம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ஜாபர் சித்திக் தலைமையில் திருவிடைமருதூர் என்ஜிபி மகாலில் நடைபெற்றது. இதில் காவல்துறை ஆய்வாளர்கள் ஜெயேந்திர சரஸ்வதி, சுகுணா, சத்யா, முத்துக்குமார் மற்றும் காவல்துறை உதவி ஆய்வாளர்கள், சிறப்பு உதவியாளர்கள், தலைமை காவலர்கள் கலந்து கொண்டனர். இதில் ஆறு காவல் நிலையங்களில் பல நாட்களாக நிலுவையில் உள்ள வழக்குகளுக்கு தீர்வு காண்பதற்காக மனுக்கள் மீதான சிறப்பு முகாம் நடைபெற்றது. இதில் நில பிரச்சினை, வழித்தட பிரச்சினை, பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சினை, குடும்ப பிரச்சினை, முன்விரோத பிரச்சினை உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட மனுக்கள் மீது விசாரித்து நடவடிக்கை எடுக்கப்பட்டது. முடியாத மனுக்கள் மீது நீதிமன்றம் செல்ல வழிவகை செய்யப்பட்டது. தொடர்ந்து முதல்வர் தனிப்பிரிவிற்கு அனுப்பிய மனுக்கள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. விசாரணைக்கு பின்பு முப்பத்தி மூன்று புகார் மனுக்கள் மீது தீர்வு காணப்பட்டது.